கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் நாற்பத்தி நான்காவது பட்டமளிப்பு விழா செப்டம்பர் எட்டாம் தேதி அன்று நடைபெற்றது. இந்த விழாவிற்கு பல்கலைக்கழக வேந்தரும் கவர்னருமான ஆர் என் ரவி தலைமை வகித்தார். வேளாண்மை பல்கலைக்கழக துணை வேந்தர் கீதா லட்சுமி வரவேற்புரை வழங்கினார். விழாவில் மத்திய பயிர் ரகங்கள் உழவர் உரிமைகள் பாதுகாப்பு ஆணைய தலைவர் திலோச்சன் முகபத்ரா முதன்மை விருந்தினராக பங்கேற்று சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு கவர்னர் ஆர் என் ரவி பட்டங்களை வழங்கினார். இந்த பட்டமளிப்பு விழாவில் இளம் அறிவியல், முதுநிலை பட்ட மேற்படிப்பு மற்றும் முனைவர் பிரிவு உள்பட பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த மொத்தம் ஒன்பதாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஆறு மாணவ மாணவிகளுக்கு பட்டம் வழங்கப்பட்டது. இதில் மூன்றாயிரத்து நானூற்று பதினைந்து மாணவர்கள் நேரடியாகவும் உறுப்பு மற்றும் இணைப்பு கல்லூரிகளில் இருந்து ஆறாயிரத்து நூற்று பதினோரு மாணவர்கள் தபால் மூலமாகவும் பட்டங்களை பெற்றனர். விழாவில் மாணவ மாணவிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த விழாவில் துணை வேந்தரும் வேளாண்மை துறை அமைச்சருமான எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கலந்து கொள்வதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்று நடந்த பட்டமளிப்பு விழாவில் அவர் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.